வந்துட்டேன் லட்சுமி, வந்துட்டேன் லட்சுமி, லட்சுமி, லட்சுமி. 10 வருஷமா பம்பாய் தமிழர்களுக்காக நான் தாராவில டாக்ஸி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்பெல்லாம் அடிக்கடி பாம்பேல மழை பெஞ்சு எல்லா பயல்களும் போட்டு ஓட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்படி இருந்தா நம்ம வியாபாரம் விளங்குமா? அதனால நல்லதொரு சவாரி வரணும்னு நான் சாமி கிட்ட வேண்டிக்கிற மாதிரியே லட்சுமி நீயும் வேண்டிக்கோமா, எனக்காக வேண்டிக்கோமா, நமக்காக வேண்டிக்கோமா, வேண்டிக்கோ.
Hello taxi.
யாருது? ஏண்டா ஊதுன?
ஜோசியர் எனக்கு நெருப்புல கண்டன்ட்டான்.
என்ன விஷயம்?
வண்டி வருமா?
நானும் கூட வருவேன். எங்க போகணும்?
சவாரி இங்கிருந்து இல்லை, வீட்டுல இருந்து போகணும்.
வாங்க சார், வண்டிக்குள்ள ஏறுங்க சார். என்ன தட்டி பாக்குறீங்க?
வண்டி கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணேன்.
நீங்க என்ன டொயோட்டா கொரோலா ஃபேமிலியா? இந்த மாதிரி வண்டியில ஏற மாட்டீங்களா? மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்துல போகும் சார் இந்த குதிரை.
எனக்கு 70 கிலோமீட்டர் வேகம்லாம் வேணாம், வெறும் 7 கிலோமீட்டர் வேகம் போதும்.
7 கிலோமீட்டரா தள்ளிட்டு போற மாதிரி இருக்குமே. டெட் ஸ்லோ ஆச்சே சார்.
கரெக்ட், அப்பதான் வண்டியில பாடி குலுங்காம இருக்கும்.
பாடியா?
ஆ, ஒன்றும் இல்லை சார், எங்க ஆயா செத்துட்டாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
டெட் பாடியை சுடுகாடு வரைக்கும் கொண்டு போகணும்.
ஏண்டா உங்க ஆயா செத்ததுக்கு என் வண்டியை மார்ச்சுரி வேணாக்கலான்னு பாக்குறியா? உனக்கு கால் டாக்ஸி தானே வேணும்.
ஆமா, காலு டாக்ஸி, காலு டாக்ஸி.
இது என்ன? அது என்ன? இது என்னடா? அது என்னடா? இதுதான் கால் டாக்ஸிங்கிறது. 1 ரூபா கொடுத்தா டூ வீலர் கொடுக்குறான், 500 ரூபாய் கொடுத்தா கார் கொடுக்குறான். அதான் ஒரு ரூபாய் கால் டாக்ஸில ஏற மாட்டேங்கிறான். எவன் ஒரிஜினல் எவன் இன்ஸ்டால்மெண்ட் தெரிய மாட்டேங்குது. Thank you Lakshmi, thank you. என்ன காசி, உனக்கும் கோட்டைக்கு போகணும்னு ஆசை வந்துருச்சுல?
ஏண்டா என்னையும் வம்புக்கு இழுக்கிற?
இல்ல, இதுதான் நான் இருக்கிற கோட்டை. இந்த இடம் உனக்கு பிடிக்கும்னு சொல்ல வந்தேன். வா போலாம்.
ए इधर आओ। अरे टैक्सी पार्टी किधर है भाई? मुझे नहीं जानता।
காசிக்கு நம்ம ஊரெல்லாம் கடன் வாங்குற விஷயம் தெரிஞ்சா நம்மளை பத்தி ரொம்ப கேவலமா நினைப்பானே. இந்த பட்டாணி எப்படியாவது சமாளிக்கணுமே.
என்னடா பட்டாணி?
இல்லப்பா, பட்டாணினா மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பட்டாணி கடைக்காரன் வந்திருக்கான், பட்டாணி ஒரு பொட்டல வாங்க போறேன், அதான் சொன்னேன். நீ முன்னாடி போ.
எனக்கு எப்படி அவர் வீடு தெரியும்?
நீ நேரா போய் லெஃப்ட் கட் பண்ணீன்னா மூர்த்தின்னு போர்டு போட்டிருக்கோம். போப்பா, சீக்கிரம் போப்பா.
ஏய், என்ன தீவார் அமிதாப் பச்சன் மாதிரி போய்கிட்டு இருக்கே, வட்டி கூட.
கமோஷ். வட்டி இல்ல, இனி உனக்கு ஃபுல் செட்டில்மெண்ட் தான். ஓ மேட்ரா தான் அமிதாப் பச்சனை பாக்குறதுக்கு போயிட்டு இருக்கேன்.
நீ என்ன சொல்லுது?
கவுன் பனேகா குரோர்பதி தெரியுமா? அமிதாப் ஜி தெரியுமா? கம்ப்யூட்டர் ஜி தெரியுமா? அமிதாப் ஜியும் கம்ப்யூட்டர் ஜியும் சேர்ந்து எனக்காக 2 crores lock பண்ண போறாங்கடா. அது ரிலீஸ் பண்ண உடனே ஓ அமௌண்ட் நான் செட்டில் பண்ணிடுறேன்.
ஏ ஜூட் போல்தா ஹே, ஹட்கேரே அட்ல கன்னியாகுமரியில போகுது.
நாய் கொஞ்சம் ஸ்லோவாடி, நான் மெட்ராஸ்ல இறங்கிக்கிறேன். என்ன XXL பாடியை வச்சு மிரட்டலான்னு பாக்குறியா? 36 இன்ச் டிவியா இருந்தாலும் 16 இன்ச் டிவியா இருந்தாலும் ரிமோட் என்னவோ 6 இன்ச் தான்டா.
ये क्या बोलता है तुम?
உள்ள கோடவுன பாடுறா.
अरे अरे ये क्या है?
ஹியூமன் பாம் ஹே.
சண்டை போடாதீங்க, நான் அமுக்குறேன்.
ஆகாஷ்வாணி செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயண் சுவாமி. அமெரிக்க சுற்றுப்பயணம் சென்றுள்ள
ये ट्रांजिस्टर है।
नहीं, ये हमारा नेशनल सिस्टर के सरोज नारायण स्वामी है।
இண்டா என்னையா முட்டாளாக்க பாக்குது. சாப்பிடாங்க देखो, என் காசை ஏமாத்துறவங்களுக்கு இவன் நிலைமைதான். இவனை இப்போ எப்படி அடிக்க போறேன் பா. अंदर में बॉडी किधर है? बॉडी किधर है?
इधर है। काशी, काशी,
மிஸ்டர் கிருஷ்ணமூர்த்தி.
டேய் ஏண்டா உன்னை எப்ப வர சொன்னா நீ எங்கெல்லாமோ சுத்திட்டு வந்து இப்ப வந்து தட்டிட்டு இருக்கிற?
டேய் முட்டாள், மூர்த்தின்னு சொன்ன கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லக்கூடாதா?
நான் தான். இப்ப அதனால என்ன?
பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு. ப்ராப்ளம் ஒன்றும் இல்லையே?
ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. பத்திரமா சேட்டை ஏர்போர்ட் கூட்டு போயிட்டு இருக்கேன். ஆனா ஏர்போர்ட்ல இறங்கும் போது சேட்டு சேட்டா இருக்க மாட்டான். ஓவர். சேட்டை இன்சூரன்ஸ் ஏதாவது எடுத்துருக்க?
1 crore எடுத்திருக்கேன்.
1 crore? உனக்கு அப்புறம் அது யாருக்கு போகுது?
நான் யாருக்கு சொல்றேன்னா அவங்களுக்கு போகும்.
சேட்டு சேட்டு எனக்கு சொல்ல, யாருக்கு சொல்ல? ஐயோ 1 crore நான் பார்த்ததே இல்ல. போகும்போது நீ என்னத்தை கொண்டு போக போற? ஐயோ சேட்டு அட போயா. இது பெரிய மனிஷா பேரல, மூஞ்செல்லாம் காட்டுது. முடியாது. குமுசுக்கு குமுசுக்கு குப்புச்சு குமுசுக்கு குப்பு கண்ணாளனே. ஏய் ஷோலே ஸ்டிக்கரோ.
அரே ருக்கோ ருக்கோ, ticket ticket
Ticket ticket.
Only passenger, तुम जाओ।
ஆபீசர் சாப், ஏ மேரா தர்ம பத்னி ஹே. இன்னைக்கு ஊர் மேலே போகுது.
क्या
இல்ல ஊருக்கு பிளைட் மேலே போகுது.
उस लेडी कांस्टेबल को बुलाओ।
लेडी कांस्टेबल नहीं चाहिए, ये मेरा पत्नी है, please you don't believe me. பத்னி.
छी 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 छी, जाओ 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 जाओ।
என்ன சேட்டு வாயா இது திருவிழா கக்கூஸ் மாதிரி இப்படி நாருது? என்ன போட்ட?
कौन पोटे?
வேற எவனாவது நம்மள போட்டுற போறான்.
யாரோ ஒரு டாக்ஸி டிரைவர் பர்தா போட்ட ஒரு பொண்ணை உள்ள கூட்டிட்டு வந்திருக்கான். பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு, எதுக்கும் செக் பண்ணிக்க.
என்ன பண்ண போறேன்?
<laughs> அம்மாவா இருந்த உன்னை அப்பாவாக்க போறேன். A mother becomes a father. சேட்டு, இப்ப நீ ஃபாதர் ஸ்டீஃபன் கேரக்டரை மெயின்டைன் பண்ணு.
பைபிள் இருக்குதோ?
வெளியே ரைஃபிள் இருக்குது, அந்த ஷாக்கை அப்படியே மெயின்டைன் பண்ணு.
சாரி ஃபாதர், आप जाइए.
யோ, அவன் உன்னை ஃபாதர்னே நம்புறான். நீ ஒரு பிளெஸிங் பண்ணு, ரொம்ப நம்பிடுவான்.
My son. Jai Shriram, Jai Shriram.
கையில சிலையை போட்டு வாயில நாமத்தை போட்டு எல்லாத்தையும் கெடுத்து விட்டியா? அடுத்த கவுண்டர் உனக்கு என்கவுண்டர் இருக்குடா. ஹலோ, சீக்கிரம் சீக்கிரம் பாஸ்போர்ட் குடியா, சீக்கிரம் சீக்கிரம். Okay okay. Kashi, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி சேட்டை செக் இன் கவுண்டர் வரைக்கும் எடுத்துட்டு வந்தேன்டா. ஆனா அதுக்குள்ள அவனுங்க வந்து ஏதோ ஃபிகரை பீச் கூட்டு போற மாதிரி கூட்டு போறாங்கடா. இப்ப நான் என்னடா பண்றது?
கவலைப்படாத, போனை கட் பண்ணாம அவங்கள ஃபாலோ பண்ண.
சரிடா. <laughs> அவர் ஆக்ஷன் கிங்னா நாங்கெல்லாம் ரியாக்ஷன் கிங்டா. ரவுடினா அது என்னடா? ஷாம்பூக்கு மாடல் மாதிரி முடி வளர்க்கணும்னு ஏதாவது சட்டமாடா?
எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்ரா, நீங்கெல்லாம் டாடா சுமோல வரத்தான் பிரியப்படுறீங்க, ஓகே. ஆனா அது உள்ள உட்கார சீட் இருக்குல்லடா, அதுல உட்காராம அதனால வெளிய தலையை பாடியை விட்டுக்கிட்டு கையில அருவா எடுத்து ஷவுட் பண்ணிக்கிட்டே வரீங்க. இந்த கெட்ட பழக்கத்தை இன்னோட நிறுத்திக்கிங்க சொல்லிட்டேன். ரொம்ப போர் அடிக்கிறா, நான் பாடுறேன் கூடவே பாடுங்க. காதல் யானை வருகுது, முத்த தந்தங்கள் முட்டுது, அப்பள இதயங்கள் பத்திரம், ரேம்போ கிரேமோ. என்ன வாய்ஸ்ரா, நீங்களா ஏன்டா கத்தி எடுத்து குத்துறீங்க? நீங்க பாடினாலே ஊரே செத்து போயிருமேடா.
ரொம்ப நன்றிங்க சார். டாடா.
அட போயா, டாட்டாவான் பை பையான். இந்த சென்டிமெண்ட் இதெல்லாம் எவன்யா கேட்டான்? உன்னால முடிஞ்ச நம்ம தேசத்துக்கு ஒரு நல்லது செய்ய முடியுமா?
என்ன
திரும்பி வரவே வராத, அங்கேயே இருந்துக்க. காசி, சேட்டை பத்திரமா பிளைட்ல ஏத்தியாச்சு.
சரி.
டாய், எத்தனை வாட்டரா உன்கிட்ட சொல்றது? Let me repeat. தலைய தனியா விட்டுடு, உடனே பாடி துடிக்கும், அதனால காலை சேர்த்து கட்டிடு. வெட்டின தலைய தனியா பார்சல் பண்ணி 25Cக்கு அனுப்பிடு. அப்படியே கண்ணை மட்டும் தனியா கட் பண்ணி டாக்டர் அமர்ச்சந்த் வீட்டுக்கு அனுப்பிடு. நாக்கு, மூக்கு, காது, கிட்னி இதெல்லாம் தனியா ஒரு பார்சல் பண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டா 45Bக்கு அனுப்பிடு. இதோ பார், சொன்னதெல்லாம் கரெக்டா நடக்கணும். ஏன்னா பாண்டி வாக்கு கொடுத்தானா தன்னோட நாக்க கொடுத்த மாதிரிடா. காலை மட்டும் நல்லா எரிச்சு சாக்கு துணியில போட்டு என்கிட்ட அனுப்பு, அதை நான் டீல் பண்ணிக்கிறேன். ஓகே?
தமிழ் தெரிஞ்ச போலீஸ் இருந்ததுனால நீ மாட்ட.
அட பாவிகளா, இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையா? பார்லிமெண்ட்ல குண்டு வச்சவரையெல்லாம் விட்டுட்டீங்க, என்ன ஏன்டா பிளைட் டேக் ஆஃப் பொசிஷன்ல வச்சு அடிக்கிறீங்க? அடடா, தரையில நடந்த மேட்டரை வானத்துல வச்சு கேட்டீங்கன்னா எப்படிடா சொல்ல முடியும்? மூச்சு பிடிக்குதுடா, இறக்கி விடுங்கடா, அப்பதான்டா பேச முடியும். அப்படிதான் இறக்குங்க, அப்படிதான் அப்படிதான். ஏன் இன்ஸ்பெக்டர், இதுக்கு முன்னாடி நீங்க ஜெமினி சர்க்கஸ்ல இருந்தீங்களா?
ஷட் அப். இவரை நீ கொலை பண்ணியா?
இல்ல
கொலை பண்ணி 25C பஸ்லயும் 45B பஸ்லயும் பார்ட் பார்ட்டா பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்க.
இல்ல,
எங்களுக்கு இந்த ஆளோட தொப்புள் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. தொப்புளை வச்சு நாங்க என்ன பண்றது?
பம்பரம் விடுங்கோ, இல்லாட்டி ஆம்லெட் போடுங்கோ. அம்மா,
தலை, கண்ணு, காது, மூக்கு எல்லாத்தையும் வெட்டிருக்க. காலை மட்டும் நீ வச்சிருக்கியாமே, ஏன்?
கால் சூப் சாப்பிடுறது எங்க ஃபேமிலி கல்ச்சர் சார்.
என்னடா சொல்ற?
ஆமா சார், உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுறேன். சண்டே ஆச்சுன்னா எங்க காலனில எல்லாரும் மட்டன் ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது வழக்கம் சார். ஒரு ஆட்டோட தலை, கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, காலு, வாலு, குடலு, கிட்னி எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுவாங்க. அதையெல்லாம் மட்டன் ஸ்டால்ல இருந்து வாங்கி நான் தான் டெலிவரி பண்ணுவேன். வீட்டுக்கு 10 ரூபா கமிஷன் கொடுக்கறான்றதுக்காக இதை ஒரு சைடு பிசினஸா பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
அப்ப 25C 45B
அதெல்லாம் டோர் நம்பர்ஸ்.
நீ சொல்றது எப்படி நம்புறது?
நான் சொல்றேன்.
மகபூபாய்,
நீ யாரியா?
நான் தான் மட்டன் ஸ்டால் மஹபூபாய். என் கடையில தான் பாண்டி தாத்தா வாரம் வாரம் மட்டன் ஆர்டர் பண்ணுவாரு.
பாண்டி தாதாவா?
ஆமா. பாண்டி யாரு? காசியோட ஆளு. காசி யாரு? ரகுபாயோட ஆளு. ரகுபாய் யாரு? Home minister friend. Home minister யாரு? Chief minister friend. Chief minister யாரு? எங்களோட ஆளு. இத்தனை ஆளை கையில வச்சிருக்க பாண்டி மேல கை வச்சிருக்கீங்களா?
சார் என்ன மன்னிச்சிடுங்க சார்.
பட்ன போடியா, நெருப்பையா கயிறை வச்சு கட்டுறீங்க. நான் ஒண்ணு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே.
சார் சொல்லுங்க சார்.
எனக்கு அர்ஜென்ட்டா ஒண்ணு வருது, சீக்கிரம் கட்ட ஊத்து விடுங்கயா.
யோ அவுத்து விடுங்கயா.
எவ்வளவு நேரம் அடக்கிறது? மெஹபூப் பாய், இந்த ஆட்ல பிரெயின், லிவர், கிட்னி, குடல் எல்லாத்தையுமா சாப்பிடுறாங்க.
ஆமாண்ணே, தலையில இருந்து வால் வரைக்கும் வித்துருவோம்.
என்னடா இது, வண்டி விட்டுட்டு டயர் மட்டும் க்ளீன் பண்ணிட்டு இருக்க?
காசி, வண்டிக்கு டயரு, மனுஷனுக்கு வயரு, ரெண்டையும் சுத்தமா வச்சுக்கணும்.
கருத்து நல்லா தான் இருக்கு.
யா thank you.
என்ன இது?
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கப்பா.
உன் வண்டியோட கேரு அங்கே கிடந்தது. யூஸ்லெஸ் ஃபெலோ.
இது எப்ப விழுந்துச்சுன்னே தெரியலையே. வாயா, கொண்டு வந்துட்டியா? <laughs> பாத்தியா, தங்க தலைவன், இதய தெய்வம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்டோ அவர் பர்த்டே அன்னைக்கே நமக்கு கிடைச்சிருக்கு.
ஆமாடா. டேய், இன்னைக்கு காணும் பொங்கலாச்சே.
இன்னைக்கு காணும் பொங்கல் தான்ப்பா. ஆனா எம்ஜிஆர் பர்த்டேயும் காணும் பொங்கலும் சேர்ந்து வர்றது அபூர்வம். இந்த வருஷம் அப்படி வந்திருக்குதே.
எம்ஜிஆர் கோன்
எம்ஜிஆர் கோனேயா? இன்னொரு வாட்டி கேட்ட வாய் கோணிக்கும். என் தலைவனை பத்தி கொஞ்சம் சொல்லுப்பா. <laughs>
டேய், பார்த்த உடனே எப்படி இருக்கீங்கன்னு கேட்கிற தலைவர்கள் மத்தியில சாப்பிட்டீங்களான்னு கேட்கிற ஒரே ஒரு தலைவர்.
தொப்பி போட்ட கர்ணன்,
கருப்பு கிளாஸ் போட்ட வெள்ள மனசுக்காரர்,
எட்டாவது வள்ளல்,
ஏழைகளின் இதய தெய்வம்,
சாகா வரம் பெற்றவர்.
சகாவரம் மத்லப்.
சாவு மனுஷனுக்கு தான் வரும், தெய்வத்துக்கு வராதுன்னு அர்த்தம்.
சேட்டு, நீ இப்ப அப்பிட்டு அப்புறமா ரிப்பீட். <laughs> மும்பை வாழ் தமிழ் மக்களே, எம்ஜிஆர் பிறந்த நாளான இன்னைக்கு நீங்கெல்லாம் சரக்க மிக்ஸ் பண்ற நிறுத்திட்டு தலைவன் சாங்ல ஒண்ணு ரீமிக்ஸ்.
ஏய், தமிழ்நாட்டுல இருந்து புதுசா ஒரு சாமியார் வந்திருக்காரு, ரொம்ப சக்தி வாய்ந்தவர்.
சைலன்ஸ், நிசப்த.
சுவாமிஜி, दूध दीजिए।
ஆ தூத், புண்ணிய தூத் எடுத்துக்கோ. ஆஸ்கு புஸ்கு.
சுவாமிஜி.